ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோலனா தங்க செயின் ரொம்ப அழுக்காயிடுச்சு, எண்ணெயெல்லாம் இருக்குது, அதில் கருத்துருச்சு, அதை க்ளீன் பண்ணலான் இருக்கேன். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு எந்த வளையலோ கம்மலோ எது இருந்தாலும் அதை எடுத்து ஸ்டவ் பற்ற வச்சு தண்ணி விட்டு, நம்ம எந்த லிக்விட் தண்ணி விட்டு அதில் ஷாம்பு, எந்த ஷாம்பு இருந்தாலும் அந்த ஷாம்பை விட்டுக்குங்க. இல்லைன்னா சோப் லிக்விடு கூட விட்டுக்கலாம். விட்டுட்டு ஒரே ஒரு சின்ன கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கோல்கேட் பேஸ்ட், எந்த பேஸ்ட் இருந்தாலும் போட்டுக்கோங்க. இப்போ ஷாம்பு தண்ணியோட கோல்கேட்டும் போட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிக்கும் போதே அதில் இருக்க எண்ணெய் பசை, ஆயில், அந்த இது நம்ம கழுத்துலலாம் தலையில் எண்ணெய் தடவோம் இல்லையா, கழுத்து செயினாக இருந்தால் கண்டிப்பாக கம்மல் எல்லாமே எண்ணெய் இறங்கியிருக்கும். இப்போ நீங்கள் இந்த மாதிரி கொதிக்க வைக்கும் போது அதில் இருக்க எண்ணெய் பசை அழுக்கெல்லாம் ஓரளவுக்கு ஃபுல்லாகவே போயிடுங்க. இப்போ நாம் ஒரு ப்ரஷ் எடுத்து அதை நல்லா கையில் தேய்க்கலாம். தேய்க்கும் போது இன்னும் இருக்கிற அழுக்கு எல்லாமே போயிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி பண்ணி போடும்போது புதுசு மாதிரி தங்கம் ஜொலிக்குங்க. இப்போ நல்லா தேய்ச்சிட்டு ப்ரெஷ்ஷால் இப்போ நம்ம பச்சை தண்ணியில் அலசி எடுத்துக்கலாங்க. இப்போ பச்சை தண்ணி அலசி எடுத்தோடனே பாருங்கள், இப்போவே புதுசு மாதிரி ஆயிடுச்சு. இதில் இன்னொரு டிப்ஸும் இருக்குங்க, அதையும் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஒரு கப்புலையோ ஏதோ ஒரு இதில் தண்ணி விட்டுருக்கேங்க. அதில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். மஞ்சத்தூள் நல்லா கலக்கிட்டு நாம் கழுவி வச்ச செயினோ வளையலோ கம்மலோ எதுவாக இருந்தாலும் அந்த மஞ்சள் தண்ணிக்குள்ளே போட்டோம்னா கோல்டு, புது கோல்டு மாதிரி ஆயிடுங்க. இப்போ அது பாருங்க எப்படி இருக்குது. மஞ்சள் தண்ணியில் போட்டு எடுத்தோடனே தங்கம் ஜொலி ஜொலின்னு பல பலன்னு ஆயிடுச்சு பாருங்க. இப்போ இதை நாம் இன்னொரு வாட்டி ப்ரஷ்ல ஒரு தேய்ச்சிட்டு மறுபடியும் தண்ணியில் அலசி எடுத்துட்டு ஒரு துணி எடுத்து அந்த ஈரத்தெல்லாம் நல்லா தொடச்சி எடுத்தா சூப்பராக தங்கம் ஜொலிக்கும் பாருங்க. இப்போ நான் எல்லாம் பண்ணியாச்சு. ஒரு துணியில் எடுத்து தொடச்சி எடுத்து காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குது. முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக பளபளன்னு ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.